கோயில் நகரமான புவனேஸ்வரில் உள்ள மிகப்பெரிய கோயில் லிங்கராஜ். இந்த கோயில் ஹரிஹரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஹரி விஷ்ணு மற்றும் ஹரன் சிவன் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த வழிபாட்டு தலத்தில் ஒரு சுயம்பு சிவலிங்கம் அமைந்துள்ளது. இது 8 அடி விட்டம் மற்றும் 8 அங்குல உயரம் கொண்டது. கலிங்க கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த கோயில் மிகவும் அழகாக அமைந்துள்ளது. இந்த கோயிலின் சுவர்களில் நேர்த்தியாக செதுக்கப்பட்ட சிற்பங்களை காணலாம். ஒரு பெரிய பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இந்த கோயில் வளாகத்தில் 150 சிறிய சன்னதிகளும் உள்ளன. பிரதான கருவறையின் கோபுரத்தின் உயரம் மிகவும் உயரமானது மற்றும் தூரத்திலிருந்து பார்க்கவும் முடியும். ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி, அசோக அஷ்டமி மற்றும் சந்தன யாத்திரை போன்ற பண்டிகைகள் கோவிலில் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகின்றன. இவற்றில் மகா சிவராத்திரி மிக முக்கியமான. இரவில் கோவிலின் மேல் மகா தீபம், அதாவது பெரிய ஒளிரும் மண்விளக்கு ஏற்றப்படுகிறது. புகழ்பெற்ற லிங்கராஜ் கோயில் கலிங்க பாணி கோயில் கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. கோயிலின் பிரதான நுழைவாயில் கிழக்கு பக்கத்தில் உள்ளது. அதன் தெற்கு மற்றும் வடக்கு பக்கங்களில் சிறிய நுழைவாயில்கள் உள்ளன. சந்நிதியின் நுழைவாயில் தாழ்வாரத்தின் வாயில் சந்தன மரத்தால் கட்டப்பட்டுள்ளது. மணற்கல் மற்றும் லேட்டரைட் கற்களால் ஆன இந்த கோயிலில் விமானம், ஜெகமோகனா, நாத மந்திரா மற்றும் போக மண்டபம் என நான்கு முக்கிய பகுதிகள் உள்ளன. விமானம் என்பது பிரதான கருவறை. இதன் கோபுரம் 180 அடி உயரமும் மேலிருந்து கீழாக நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளது. ஜெகமோகனா என்பது சபை மண்டபம். இது இரண்டு நுழைவாயில்களை கொண்டுள்ளது. ஒன்று வடக்கிலிருந்தும் மற்றொன்று தெற்கிலிருந்தும். சபை மண்டபத்தின் நுழைவாயில்கள் பின்னங்கால்களில் சிங்கங்களின் உருவங்களைக் கொண்டு துளையிடப்பட்ட ஜன்னல்களை கொண்டுள்ளன. பிந்து சரோவர் லிங்கராஜ் கோயிலின் வடக்கே அமைந்துள்ளது. இந்த ஏரி 700 அடி அகலமும் 1300 அடி நீளமும் கொண்டது. இதன் ஒவ்வொரு ஆண்டும் சந்தன யாத்திரை விழாவின் மைய புள்ளியாகிறது. அதன் மேற்கு கரையில் ஒரு அழகான தோட்டம் உள்ளது. இது ஏகாம்ரா வன் என்று அழைக்கப்படுகிறது, அதாவது ஒற்றை மாமரத்தால் அமைந்த காடு. இந்து புராணங்களின்படி புவனேஸ்வர் பண்டைய காலங்களில் ஏகாம்ரா வான் என்று குறிப்பிடப்பட்டது. இந்த தோட்டத்தில் பல்வேறு வகையான தாவரங்கள் உள்ளன. அவை வெவ்வேறு இந்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களுடன் தொடர்புடையவை என்றும் அவற்றின் மருத்துவ குணங்களும் சிறப்பானவை என்றும் சொல்லப்படுகிறது. ஆண்டு முழுவதும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வருகிறார்கள். ஆனால் மகா சிவராத்திரி மற்றும் அசோக அஷ்டமி போன்ற பண்டிகைகளின் போது இந்த எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கிறது. அதன் வளாகத்தில் மிகுந்த கோலாகலத்துடன் கொண்டாடப்படுகின்றன.